தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகிலேயே மிகப்பெரிய பொய்யை சொல்லியது யார் தெரியுமா? வேறு யார், சாக்ஷாத் கண்ணபிரான் தான். இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் உண்மையை பொய்யாகவும் பொய்யை மெய்யாகவும் எடுத்து உரைப்பதில் வல்லவனாயிற்றே அவன். சகாதேவன் ஜாதக சாஸ்திரத்தை அறிந்தவன் என்பதால் துரியோதனன் அவனிடம் வந்து யுத்தத்தில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டான். அமாவாசை நாளை குறித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அமாவாசை நாளை குறித்து கொடுத்து வெற்றி உங்களுக்கே என்றான் சகாதேவன். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பரமாத்மாவுக்கு வந்ததே கடும் கோபம். துரியோதனன் நம்மிடம் போர் செய்வதற்காக தான் தேதி குறிக்க சொல்கிறான், நம்மை வெல்வதற்காக தான் நல்ல நாள் பார்த்து தர சொல்லி கேட்கிறான். அப்படி இருக்கும்போது எப்படி தேதி கொடுக்கலாம் நீ? சரி, அந்த தேதி பொய்யான நாள் தானே, தப்பான நேரத்தை தானே குறித்து கொடுத்தாய் என கண்ணன் கேட்டான். சகாதேவன் மெல்லியதாக சிரித்தபடி, ஜோதிட சாஸ்திரத்தை பொய்யாக எடுத்து உரைப்பது பாவம். அப்படி சொல்வது ஜோதிடத்தையே அவமதிப்பதாகிவிடும். ஒரு நாளும் அப்படி ஒரு தவற்றை நான் செய்ய மாட்டேன். எனவே நான் குறித்து கொடுத்த தேதியில் அமாவாசை திதியில் யுத்தம் செய்தால் துரியோதனன் நிச்சயம் வெல்வான். நானும் என் சகோதரர்களும் தோற்கலாம். ஆனால் ஜோதிடத்தை நம் லாப நட்டங்களுக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. ஜோதிட சாஸ்திரத்திலிருந்து வழுவாமல் இருப்பது இந்த சகாதேவனின் வேலை. கள்ளத்தனம் செய்து தகிடு தத்தம் பண்ணி ஜெயிக்க செய்வது உன்னுடைய வேலை. அதை நீ பார்த்துக்கொள் என்றான் சகாதேவன். சிரித்துக்கொண்டே கண்ணன் பதினான்காம் நாளான சதுர்தசி அன்று ஆற்றங்கரைக்கு சென்று தர்ப்பணம் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டான். அதை கண்ட அனைவரும் அதிர்ந்து போனார்கள். இதென்ன குழப்பம், தர்ப்பணம் செய்கிறாரே என்று பிரகஸ்பதியிடம் கேட்டார்கள். அதே நேரத்தில் சூரியனும் சந்திரனும் குழம்பி போன நிலையில் ஒன்று கூடினார்கள். புலம்பி தீர்த்தார்கள். ஒன்றும் புரியாமல் தவித்தார்கள். கிருஷ்ணரிடம் போய் அமாவாசை அன்றுதானே தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். கிருஷ்ணன் அமாவாசைக்கு அர்த்தம் என்ன என்று கேட்டார். உடனே சூரியனும் சந்திரனும் சந்தித்து கொள்வதுதான் அமாவாசை திதி. உடனே கிருஷ்ணர், அதுதானே அமாவாசை, இப்போது நீங்கள் இருவரும் சந்தித்து கொண்டு ஒன்றாகத்தானே இருக்கிறீர்கள், எனவே இந்த திதி அமாவாசை திதிதானே, அதனால்தான் தர்ப்பணம் செய்கிறேன். என் அனுஷ்டானத்துக்கு இடையூறு செய்யாதீர்கள், நான் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று குறும்பாக சொல்லிவிட்டு தர்ப்பணம் செய்வதில் ஈடுபட்டார் ஸ்ரீகிருஷ்ணர்.
பஞ்சபாண்டவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அழகான பொய்யை சொல்லி அதை உண்மையாக ஆக்கிவிட்டான் கண்ணன். இப்படியெல்லாம் செய்து கிருஷ்ணன் தன் பக்தர்களை காப்பாற்றினான். இந்த உலகம் இருக்கும் வரை கிருஷ்ணனுக்கும் இந்த லோகத்துக்கும் பந்தம் இருக்கும். கோவிந்தா என்று ஒரு சொல்லை கேட்டு பாஞ்சாலிக்கு உதவ அவன் எப்படி ஓடி வந்தான் என்று தெரியும். இதெல்லாம் அவனுக்கு லோகபந்து, லோகநாதன் என்று பெயர்கள் வந்த காரணங்கள் போலும். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.